ஒரு பழங்குடி பெரியவர் பஞ்சாயத்துல உட்கார்ந்திருக்கார். அவர் யாருன்னா, அவர் ஒரு புறா. சரியா, அவர் ஒரு புறா. புறா உட்கார்ந்துகிட்டு எல்லா புறாக்களையும் பார்த்து, அம்மா புறாக்கள்லாம் கை தூக்குங்க அப்படின்னு உடனே எல்லாரும் கை தூக்குதுங்க. உங்க குஞ்சு புறாக்களை தயார் பண்ணிட்டீங்களா? அதுல நாலஞ்சு கையை கீழே போடுறது, ரெண்டு மூணு கை தூக்குது. உன் குஞ்சு புறாக்களை நீ பறக்க விட்டு விட்டாயா? ஆம், விட்டு விட்டேன். என்ன சொல்லி தந்தாய்? நீங்கள் என்ன சொல்லி தருகிறீர்களோ அதை நான் சொல்லி தந்தேன். ஓ, என்ன சொல்லி தந்தாய் சொல். ஜாகிரதையாக இருக்க கற்றுக் கொடுத்தேன். இன்னி வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு பேரும் மறக்கவே மாட்டோம். ஒண்ணு கடிகாரம் பார்த்து கத்து கத்துக் கொடுத்தவங்க, ரெண்டு சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுத்தவங்க. ரெண்டு பேரையும் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அறுபது எழுபது வயசு எண்பது வயசு ஆனாலும் ஞாபகம் இருக்கும். யார் உங்களுக்கு கடிகாரம் பார்த்து பார்க்க கத்துக் கொடுத்தது, யார் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுத்தது. அந்த பழங்குடி புறா கேட்கிறது, தலைவர் புறா கேட்கிறது, உன் உன்னுடைய குஞ்சு புறாவுக்கு, இளைய புறாவுக்கு என்ன சொல்லி தந்தாய்? ஜாக்கிரதையாக இருக்க சொல்லி தந்தேன். யாரிடம்? வேட்டைக்காரனிடம். வேட்டைக்காரனிடம் ஜாக்கிரதையாக இரு என்று சொல்லிக் கொடுத்தேன். ஓ, எந்த வேட்டைக்காரனிடம்? நுட்பமான கேள்வி. அம்பை சரியாக வில்லிலே பூட்டி குறி பார்க்க தெரிந்த வேட்டைக்காரனிடம். அத்தனை பேரும் கை தட்டுறாங்க. சூப்பர் அம்மா, நீ உன் குழந்தைக்கு பாடம் சொல்லி தந்ததில் தோற்று போனாய் என்று சொல்லுகிறது தலைமை புறா. என்ன தவறு? குழந்தைகளுக்கு குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தெரியும். அது ஒரு இன்பான் குவாலிட்டி. நாம கத்துக் கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? வில்லிலே நான் பூட்டிய குறி வைக்க தெரியாத வேட்டைக்காரனிடம் நாம் பத்திரமாக இருக்க வேண்டும். அவன் யாருக்கோ குறி வைக்கிறான்ட்டு நீ உட்கார்ந்துகிட்டு இருப்ப, அது உன் மேல பட்டுடும். ஆஹா, என்னமோ ஒண்ணு சொல்லிட்டானே இவன். உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், மன வெளிச்சமா சொல்றேன், நம்ம புள்ள நம்ம பேச்ச கேட்காதுமா. இங்க யாராவது இருக்கிறீங்களா என் புள்ளைய என் பேச்ச கேக்குது அப்படின்னு கை தூக்குறவங்க யாராவது? ம். உடனே பக்கத்துல அவங்க அம்மா கைய கீழே போடு, எனக்கு தெரியாதா? ஏன் தெரியுமா அந்த அம்மா அப்படி சொல்லிச்சு? நாம கேட்டோமா நம்ம புள்ள கேட்கறதுக்கு? ஆனா ஒன்று சொல்லுகிறேன், நான் டீச்சர், நான் ஒரு தாய், நம்ம புள்ள நம்ம பேசுறது கேட்காது. அது ஒரு இன்பில்ட் குவாலிட்டி. நான் ஊருக்கே சொல்வேங்க, என் புள்ள என் பேச்சு கேட்க, அம்மா ப்ளீஸ் பிஹேவ் லைக் my அம்மா. அம்மா எப்ப பார்த்தாலும் மைக்க பிடிக்காத அம்மா. ஆனாலும் நான் நல்லது சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அவனுக்கு. நீங்களும் நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்னால் உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்காது, இருந்தாலும் நல்லதை சொல்லிக் கொண்டிருங்கள். ஏனென்றால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் வேறு ஏதேனும் சவால்களை போடுகின்ற பொழுது அந்த சவால்களை அவர்கள் நேர்த்தியாக சந்திப்பதற்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற அறம் அவர்களுக்கு அங்கே பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். உங்கள் முன்னால் அவர்கள் நிகழ்த்தி காட்டவில்லை என்றாலும் சொல்லிக் கொண்டே இருங்கள்.